திருச்சிற்றம்பலம். OM SIVA GURU.
நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேருங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னா,
ஞானிகள்கிட்ட பொதுவாகவே ஞானினாலே எல்லாம் அறிந்தவன். எல்லாம் அறிந்தவனுக்கு ஆணவம் இருக்கணும், சரியா? ஆனால் மாறாக பணிவு வருவது ஏன் அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு தெரிஞ்ச உடனே பார்த்தா எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்னு ஆணவத்தில் போவோம். ஆனால் ஞானி அப்படின்னாலே அனைத்தும் அறிந்தவன் தான் ஞானி. தன்னை அறிந்து, உலகத்தை அறிந்து, அண்டத்தை அறிந்து, அனைத்தையும் அறிந்தவன் தான் ஞானி. அப்பேற்பட்ட ஞானிகள் நம்மளுக்கு தான் அறிந்ததை சொல்லியிருக்கிறார்கள். தான் அறிந்த விஷயங்களை நூல்களாக பல வந்திருக்கிறது. அந்த நூல்களினுடைய பேரெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். திருக்குறள், திருவாசகம், திரு அருட்பா, இப்படி திருப்புகழ்.
இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரு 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 திருலேயே வரும். திருனா என்ன? திருனா குறைவற்றது. எது நிறைவாக இருக்கிறதோ அதுதான் திரு. அப்ப இந்த திரு என்பது என்ன அப்படின்னா ஆத்மாவை குறிக்கும், சிவத்தை குறிக்கும், ஆன்மாவுக்கு மேல் சிவத்தை குறிக்கும். அப்பேற்பட்ட திருவைத்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இப்ப திரு என்பது என்ன? திருவாசகம் அப்படின்னா, அப்பா இது என்னுடைய வாசகம் அல்ல, திருவின் வாசகம் அப்படின்னு மாணிக்க வாசகர் அதை திருவாசகம்னு வச்சுட்டாங்க. திருக்குறள் அப்படித்தான். இதெல்லாம் கடந்து திருவருட்பா. திருவருட்பால ஒரு 6000 பாடல் இருக்கு. வள்ளல் ராமலிங்க சுவாமி, வள்ளல் ராமலிங்க சுவாமிகளால் இயற்றப்பட்டது. 6000 பாடல்களை எழுதிய அந்த ராமலிங்க சுவாமியே திரு அருட்பா என்று பெயரிட்டார்கள். சரிப்பா, இந்த திரு அருட்பா ஏன் பெயரிட்டாங்க? 6000 பாட்டையும் எழுதிய ராமலிங்க சுவாமிகள் சொல்றாரு, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் என் நாயகன் தன் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்றோ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ நாயகன் தன் நாயகனின் அருளால் தன் நாயகன் தான் பேசுகின்றான், தன் நாயகன் தான் திருவாசகத்தை எழுதுகின்றான், தன் நாயகன் தான் திருக்குறளை எழுதுகின்றான், தன் நாயகன் தான் திருவருட்பாவை எழுதியிருக்கின்றான் என்பதை வள்ளல் பெருமானின் இந்த அற்புத வாக்கின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே எங்கோ ஞானியின் சிறப்பு என்ன, ஞானியின் பணிவு என்ன, இதை நாம் பற்றி தெரிஞ்சு கொள்றது தான் இந்த வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். OM SIVA GURU.